இந்த துன்யாவை மட்டுமே போதுமானதாக ஆக்கி கொண்டவர்களுடைய சிந்தனை. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, இறைவா எங்களுக்கு இம்மையில் நன்மையை தா என்று கேட்டவர்கள் சில கூட்டம் இருக்கிறார்கள். அவர்கள் நரகவாசிகள்ங்கிறாங்களா, மறுமையில் அவர்களுக்கு எந்த நற்பேரும் கிடையாதுங்கிறான். எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார். இம்மை மறுமையிலும் சேர்த்து நன்மையை தா, நரக விடுதலை விட்டு பாதுகாத்து விடுங்க. நரகத்தை பயன் மறந்துடவே மாட்டாங்க. யார் மறக்க மாட்டார்கள்? இலக்கை சரியாக தீர்மானித்த முஸ்லிம்கள் மறக்க மாட்டார்கள். ஒவ்வொரு நாள் காலை மாலை அவர்களுக்கு நரகம் நினைவு வரும். ஒவ்வொரு நாளினுடைய வழிபாடு அவர்களுக்கு சொர்க்கத்தை நினைவுபடுத்தும். ஒவ்வொரு நாளினுடைய ஹலால் ஹராம் அவர்களுக்கு இறை தண்டனையை குறித்து நினைவுபடுத்தும். ஒவ்வொரு நாளில் குடும்பங்களுக்கு மத்தியிலே வாழுகிற பொழுது இறைவனுடைய அருளை குறித்து அவர்களுக்கு நினைவுபடுத்தும். அவர்கள் வாழுகிற தருணம் எல்லாம் இறை அழைப்பை எதிர்பார்த்தவர்களாக வாழுகிற இடத்தில் யார் வாழுகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இலக்கை சரியாக தீர்மானித்தவர்களாக இருப்பார்கள்.